தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 107 இறை திருவசனம் 8. ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு, மானிடர்களுக்காக அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உன்னாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று புகழ்கிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா.
அன்பால் எம்மை அரவணைத்து எங்களுக்கு எல்லாமுமாயிருந்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்களது இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லா வேளையிலும் துணையாயிருந்து காக்கின்றவரே, எங்கள் அடைக்கலமானவரே, எங்கள் கற்பாறையானவரே, கோட்டை அரணாயிருந்து எங்களை கண்ணோக்கி பார்ப்பவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இரவின் பயங்கரத்திற்கும் பகலில் பாய்ந்து வரும் எந்த அம்புக்கும் நாங்கள் அஞ்சாது வாழ எங்கள் வழிகளிலெல்லாம் எம்மை காக்கும்படி தூதரை அனுப்பிவிட்ட எங்கள் கண்மலையானவரே, அக்கினி அபிஷேக முத்திரையை இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் எமக்கு பொழிந்து வழி நடத்திய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களோடு இருந்த ஒவ்வொரு நேரத்திலும் எங்கள் வாழ்வில் அதிசயங்களும் அற்புதமும் நடந்ததே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே எங்களது வேண்டுதல்களை கேட்டு, எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு, எங்கள் அருகில் இருந்த நாள் முழுவதும் வழி நடத்தியதற்காக நன்றி கூறுகின்றோம். நீர் எம்மோடு இருந்ததற்காக, எம்மோடு இருந்ததனால் தடைகளையெல்லாம் தகர்த்து எறிந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இடைஞ்சல்களை எல்லாம் நீர் அப்புறப்படுத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். குறைகளெல்லாம் நிறைவாக்கியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாதைகள், பேய்கள், நோய்கள் அனைத்தையும் மறைக்க வைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். பாதைகளிலெல்லாம் உமது அன்பு பிரசன்னம் எங்களோடு உடன் நடந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். அதிசயம் செய்தீரே தகப்பனே, வல்லவரே, உமது கரங்களால் எம்மை வழி நடத்தினீரே. இதோ தீபங்கள் ஏந்தி தூபங்கள் காட்டி முழந்தாள் பணியிட்டு முற்றிலும் எம்மை தாழ்த்தி வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, இதோ உமது வல்லமையினால் எங்களை இந்த நாள் முழுவதும் வழிநடத்தியது போல இந்த நேரத்திலும் தகப்பனே உமது அற்புதங்கள் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கும்படியாக நாங்கள் வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் பலவீன நேரங்களில் உமது கிருபையை தந்து எம்மை தாங்கி நீரே தகப்பனே. இதோ இந்த நேரத்திலும் தகப்பனே உமது சிறகுகளின் நிழலில் எங்களுக்கு நீர் உறைவிடத்தை கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த இரவு நேரம் எங்களுக்கு உமது ஆசீரை அள்ளி பருகின்ற நேரம் என்பதனை நாங்கள் உணர்கிறோம் தகப்பனே. ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு, மானிடர்களுக்காக அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக என்று இறை வார்த்தைக்கிணங்க தகப்பனே, இதோ நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாள் முழுவதும் உமது பேரன்பு எங்களை ஆட்கொண்டது, உமது வியத்தகு செயல்கள் எங்களுக்கு ஆறுதல் அளித்தது. அனைத்திற்காகவும் நன்றி கூறி உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் ஆய்வும் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு நீர் எங்களை வந்து ஆளுகை செய்யும் ஆண்டவரே. இதோ பல்வேறு இக்கட்டு இடைஞ்சல்களிலே தவிக்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் ஆற்றலையும் சக்தியையும் கொடுக்கின்ற இரவாக இந்த இரவு அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தேர்வை நல்ல முறையில் பல்வேறு விதமான எந்த விதமான இக்கட்டுகள் இன்றி முடித்த அனைத்து பிள்ளைகளுக்காகவும் உமது ஓங்கிய புயம் வலிய கரம் பாதுகாப்பை கொடுத்து ரட்சித்ததற்காகவும் நன்றி கூறுகின்றோம். இது இந்த நாட்களிலே தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கின்ற பிற தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்களுக்கு ஞானத்தை பொழியும் ஆண்டவரே. இந்த நாட்களில் நற்சுகத்தை கொடுத்திருளும் தகப்பனே. இன்னுமா எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட எல்லா பிள்ளைகளையும் விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் அறிந்தோ அறியாமலோ எத்தனையோ பேருக்கு எங்கள் ஜெப உதவி தேவைப்படுகிறது. அனைவரையும் உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவிலே பயணம் செய்கிற பிள்ளைகள், மருத்துவமனைகளிலே உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பங்களிலே பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் என அனைவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. எம் திரு அவை தலைவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நாட்டு தலைவர்களை அர்ப்பணிக்கின்றோம். அனைவரையும் உமது அக்கினி சிறகு இந்த நேரம் முழுவதும் பாதுகாக்கும், உமது ஆசீர் வழிநடத்தும், உமது உடனிருப்பு உற்சாகத்தை தரும் என்ற நம்பிக்கையில் ஆண்டவரே இந்த இரவை அனைத்து மக்களையும் அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் உம் திவ்ய சன்னிதானத்தில் நாங்கள் அர்ப்பணித்து செபிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.